நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மேட்டுப்பாளையம் புதிய விடியல் மக்கள் பொதுநல சங்கம் சார்பாக எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. தேசிய கொடியை ஏற்றி சிறப்புரையாற்றியவர் சின்னமுத்து ஐயா அவர்கள். இந்த நிகழ்ச்சியில் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அன்னூர் அருகாமையில் உள்ள ஜாபர் சாதிக் என்னும் எத்திம் கானாவில் மதிய உணவும் பொருள் உதவியும் நன்கொடையும் வழங்கப்பட்டது. தலைவர் ஆர் எஸ் மோகன், செயலாளர் பி யாசின் மற்றும் Saleem, P K Babu, auto மோகன், Karuppusamy, Arokkiyanathan, Lazar Nagaraj, Dominic Anthony, Sathriyan, Tata A S Suresh மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டத்தில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தென்காசி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் துரை ரவிச்சந்திரன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார். இந்நிகழ்வில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டி பி சுரேஷ்குமார் மற்றும் அரசு துறை உயர் அலுவலர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பாக பணியாற்றிய அரசு அலுவலர்கள் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேருக்கு நற்சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். கோவை ஸ்ரீ சௌடேஸ்வரி வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆண்டு விழா மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளி இசைக்குழு மாணவர்களின் இறைவணக்கத்துடன் தொடங்கி பள்ளி முதல்வர் பி பாலமுருகன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். இவ்விழாவிற்கு ராமலிங்க சௌடேஸ்வரி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் சௌடேஸ்வரி வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் திரு கே வீரையன் அவர்கள் தலைமை தாங்கினார். இவ்விழாவின் சிறப்பு விருந்தினர் திரு எம் கே சந்திரசேகரன் அவர்கள் இன்றைய மாணவர்கள் நிலைமை என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். ராமலிங்க சௌடேஸ்வரி அறக்கட்டளையின் செயலர் திரு ஆர் ராஜகோபால் அவர்கள் பரிசு வழங்கி மாணவர்களை உற்சாகப்படுத்தினர். மேலும் ராமலிங்க சௌடேஸ்வரி அறக்கட்டளையின் பொருளாளர் திரு பி தங்கராஜ் அவர்கள் நினைவு பரிசு வழங்கினார். இவ்விழாவில் அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் மற்றும் அணியினர், இளைஞர் குழு, இந்நாள் முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். இறுதியாக ஸ்ரீ சௌடேஸ்வரி வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் துணை முதல்வர் எம் தங்கராஜ் அவர்களின் நன்றியுரையுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. மேட்டுப்பாளையம் சிறுமுகை அருகே லிங்காபுரம் கருப்பராயன் கோவில் செல்லும் வழியில் தனியார் தோட்டத்தில் நேற்று முன்தினம் இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண் யானை உடல் நலம் பாதிக்கப்பட்டு விழுந்து கிடந்தது. பெண் யானைக்கு கடந்த இரண்டு நாட்களாக வனத்துறை சார்பாக தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் பெண் யானை நேற்று மாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே சாலை கிராமத்தில் சென்ற இருபத்தி ஓராம் தேதி இஸ்லாமியர்களின் புதிய பள்ளிவாசல் திறக்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர்களாக இந்து மதத்தினரையும் கிறிஸ்துவ மதத்தினரையும் அழைத்திருந்தனர். பள்ளிவாசல் திறப்பு விழாவிற்கு ஏராளமான இந்துக்களும் கிறிஸ்துவர்களும் தங்களின் சீர்வரிசைகளோடு சென்று மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் விழாவை சிறப்பித்தனர்.
திறப்பு விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் குளிர்பானங்களும் அசைவ பிரியாணியும் பரிமாறினர். இந்த விருந்தோம்பல் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது என கூறி அனைவரும் மகிழ்ச்சியில் ஆரத்தழுவிக் கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடமான கலெக்டர் பங்களாவை சார்பதிவாளர் கதிரவன் தனியாருக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுத்தது தெரியவந்தது. இது பற்றி மாவட்ட பதிவாளர் சென்னை பதிவுத்துறை தலைவருக்கு புகார் செய்தார். இதையடுத்து கலெக்டர் பங்களாவை தனிநபருக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுத்த சார்பதிவாளர் கதிரவனை பணியிடை நீக்கம் செய்துள்ளார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டு பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டு பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.